சொன்னா நம்ப மாட்டீங்க, நல்ல பழக்கங்களும் உடல் பருமனை ஏற்படுத்துமா? இப்போது உடல் பருமனால் அவதிப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போகிறது. இந்த உடல் பருமன் மிகவும் ஆபத்தானது என்கிறார்கள் இத்துறையை சார்ந்த மருத்துவர்கள். ஏனெனில் உடல் பருமனாகிவிட்டால் உடலில் பல்வேறு ஆபத்தான நோய்களின் அபாயம் அதிகரித்துவிடும் எனவும் தெரிவிக்கின்றனர். பொதுவாக வயதான காலத்தில் வரும் பெரும்பாலான நோய்கள் தற்போது வயது வித்தியாசமின்றி வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், மூட்டு பிரச்சனைகள் வருகிறது. இதற்கு உடல் பருமன் தான் பிரச்சனை என கூறப்படுகிறது. பிரச்சனை வருவதற்கு உடல் பருமன் தான் முக்கிய காரணம். இப்படிப்பட்ட உடல் பருமன் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் என்று கூறினால் நமது பழக்க வழக்கங்களும் வாழ்க்கை முறையும் தான். இதை சரி செய்தாலே உடல் பருமனை தடுக்கலாம் என்கிறார்கள் இந்த துறையைச் சேர்ந்த மருத்துவர்கள். உடல் பருமன் குறித்த விழிப்புணர்வுகள் நடத்தப்பட்டு வரும் வேளையில் உடல் பருமனை உண்டாக்கும் ஒரு சில ஆரோக்கியமானது என கூறப்படும் உணவுகளும் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த உணவு வகைகளின் பட்டியலை பார்க்கலாம். கொழுப்பு குறைவான உணவுகள் அல்லது டயட் கொழுப்பு குறைவானது, சர்க்கரை இல்லாதது அல்லது டயட் என்று லேபிள் கொண்ட உணவுகளை உட்கொள்வதை ஆரோக்கியமானது என்று பலர் நினைக்கின்றனர். ஆயினும் இப்படிப்பட்ட உணவுகளில் சர்க்கரை, செயற்கை சுவையூட்டிகள் அல்லது பதப்படுத்திகள் போன்றவை சேர்க்கப்பட்டிருக்கும். இந்த உணவுகளை உட்கொள்ளும் போது அவை அதிக உணவுகளை உட்கொள்வதை தூண்டுவதோடு கொழுப்புகளை தேங்க வைத்து உடல் பருமன் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. கார்டியோ உடற்பயிற்சிகள் இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆனால் வலிமை பயிற்சிகள் இன்றி இதை அளவுக்கு அதிகமாக செய்தால் அது தசை இழப்பை ஏற்படுத்தி உடலின் மெட்டபாலிசத்தை மெதுவாக்கிவிடும். இதன் மூலம் கலோரிகள் எரிக்கப்படுவது கடினமாகி உடல் பருமனுக்கு வழிவகுத்துவிடும். எனவே வெறும் கார்டியோ பயிற்சிகளை மட்டும் செய்யாமல் தசைகளின் அடர்த்தியை பராமரிக்கவும் உடலில் இருக்கும் கொழுப்புகளை எரிக்கவும் வலிமை பயிற்சிகளையும் செய்தால் உடல் பருமனை தவிர்க்கலாம். பழங்கள் உடலுக்கு ஆரோக்கியமானதுதான். ஆனால் அவற்றை கொண்டு ஜூஸ் தயாரித்து குடிக்கும் போது அதில் உள்ள நார்ச்சத்துக்கள் நீக்கப்பட்டு சர்க்கரை உட்கொள்ளலை அதிகரிக்கிறது. அதுவும் ஸ்மூத்திகள் அதிகம் குடிக்கும் போது உடலில் கலோரிகளின் அளவு அதிகரித்து உடல் பருமன் ஏற்பட வழிவகுக்கிறது. எனவே பழச்சாறுகள் மற்றும் ஸ்மூத்திகளுக்கு பதிலாக பழங்களை அப்படியே சாப்பிட்டால் உடலுக்கு நல்லது. பெரும்பாலானோர் உடல் எடையை குறைக்க காலை உணவுகளை தவிர்க்கின்றனர். ஆனால் எப்போதும் காலை உணவுகளை மட்டும் தவிர்க்க கூடாது. சொல்ல போனால் காலை உணவு மிகவும் முக்கியம். இந்த உணவை தவிர்க்கும் போது அது பசியை இன்னும் அதிகரித்து உணவுகளின் மீதான ஆர்வத்தை அதிகரித்து எது கிடைக்குமோ அதனை சாப்பிட நம் மனது தூண்டச் செய்யும். இதனால் உடல் பருமன் ஏற்பட அதிக வாய்ப்பு ஏற்படுகிறது. நட்ஸ், புரோட்டீன் பார், கிரனோலா போன்றவை ஆரோக்கியமானவைதான். ஆனால் இவற்றில் கலோரிகள் அதிகம் இருக்கின்றன. எனவே எவ்வளவு ஆரோக்கியமான உணவுகளாக இருந்தாலும் அளவாக உட்கொள்வது நல்லது. இல்லாவிடில் உடல் பருமன் ஆவது நிச்சயம். என்னதான் கிரீன் டீ உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்தாலும் அளவுக்கு அதிகமாக குடிக்கும் போது செரிமானம் மோசமாகி மன அழுத்த ஹார்மோன்கள் அதிகரித்து அசிடிட்டி பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதன் விளைவாக ஒரு கட்டத்தில் உடல் பருமனுக்கு வழிவகுத்துவிடும். உடல் எடையை குறைக்க அனைத்து வகையான கொழுப்புகளையும் பலர் தவிர்க்கின்றனர். இது தவறான ஒரு விஷயம் என்கிறார்கள் மருத்துவர்கள். உடலின் செயல்பாடுகள் சீராக எவ்வித இடையூறும் இல்லாமல் நடைபெற வேண்டுமானால் ஆரோக்கியமான கொழுப்புகள் நிறைந்த அவகோடா, நட்ஸ் விதைகள், ஆலிவ் ஆயில் போன்றவை அளவாக உணவில் சேர்த்து வர வேண்டியது அவசியம். கொழுப்புகளை முழுமையாக தவிர்த்தால் பின் அது பசியை அதிகரித்து கட்டுப்பாடு இல்லாமல் உணவுகளை உண்ண தூண்டும். ஆரோக்கியமான பழங்களில் மறைந்துள்ள அபாயங்களை அறிந்து சீரான வாழ்க்கை முறையை பராமரித்தால் நிச்சயம் உடல் பருமன் அடைவதை தவிர்க்கலாம்.